மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பார்வையிடாததை கண்டித்து குறைதீர்க்கும் கூட்டத்திலிருந்து விவசாயிகள் வெளிநடப்பு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தீபாவளியையொட்டி ஒரு வார காலம் பெய்த கனமழையால் ஏராளமான ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி நாசமாகின. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. அதில் மழையால் சேதமான பயிர்களை அதிகாரிகளோ அமைச்சர்களோ மக்கள் பிரதிநிதிகளோ இதுவரை பார்வையிடவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டினர். மேலும் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் விவசாயிகள் நடவு செய்யப்பட்ட அழுகிய இளம் நாற்றுகளுடன் வந்து மனு அளித்தனர். தொடர்ந்து மழையினால் பாதிக்கப்பட்ட சம்பா நெற்பயிர்களை கையில் ஏந்தி மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பயிர்களை இதுவரை யாரும் கணக்கீடு செய்ய வரவில்லை என்று கூறி கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர்.
இது வந்து பாத்தீங்கன்னா 100% அழிஞ்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 45ல இருந்து 50% வரைக்கும் அழிஞ்சிருக்கு. இதை வந்து இது வரைக்கும் மற்ற மாவட்டங்கள்ல அமைச்சர் பாக்குறாங்க, எம்எல்ஏ பாக்குறாங்க, எம்பி பாக்குறாங்க, சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பாக்குறாங்க. எங்க மாவட்டத்துல இது வரைக்கும் எந்த உயர் அதிகாரியும் வந்து பார்க்கல, எந்த அமைச்சரும் வந்து பார்க்கல. அது சம்பந்தமா இப்ப விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடக்குது. மாவட்ட ஆட்சியர்கிட்ட நம்ம வந்து மனு கொடுத்திருக்கிறோம். அவங்க வந்து உடனடியா பார்க்க சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்க வந்து இது மூலம் என்ன தெரிவிக்கிறோம்னா, வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து புதன், நாளை வியாழன், வெள்ளி 2 நாளுக்குள்ள உரிய கணக்கெடுத்து விவசாயிகளை சந்திச்சு அங்கங்க கணக்கு எடுக்கணும், உயர் அதிகாரிகள் பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகளும் திரண்டு நாங்க வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சாலை மறியல் செய்யறதா திட்டமிட்டு இருக்கிறோம். அதை பண்ணக்கூடிய சூழலுக்கு எங்களை தள்ளிடக்கூடாது. அது மாதிரி விவசாயிகள் ஒவ்வொரு முறையும் பாதிக்குள்ள கடந்த ஜனவரி மாசம் பெஞ்ச பருவம் தவறி பெஞ்ச மழை நெல் அறுவடை நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு 150 கோடிக்கு மேல மயிலாடுதுறை மாவட்டத்துல விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா 62 கோடி கணக்கு எடுத்து அனுப்புனாங்க. அந்த பணம் இன்னைய வரைக்கும் அந்த பணம் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு, வருமா வராதாங்கிற நிலைமையில விவசாயி புலம்பிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா வாய்க்கால்கள் தான். வாய்க்கால்களை வந்து தூர் வாடுறாங்க. அது அரசியல் கட்சியில உள்ளவங்களுக்கு அந்த டெண்டரை கொடுத்து அது முறையாக தூர் வாரப்படலை. அது வந்து சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் சொன்னா கூட அவங்கள மிரட்டி அந்த வேலையை இப்படிதான் செய்வோன்ற அளவுக்கு வேலை நடக்குது. இது முதலமைச்சருடைய கவனத்தில் எடுத்துக்கிட்டு இனி வருங்காலங்கள்ல நாங்க பாதிக்காத அளவுக்கு இப்ப போர்க்கால அடிப்படையில எல்லா வாய்க்கால்களிலும் உள்ள ஆகாய தாமரை இதெல்லாம் அகற்றி ஆக்கிரமிப்பு பைப்பு போட்டுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறோம்.